Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம மாட்டு பொங்கல் அன்று நாம் செய்த பாவங்கள் தோஷங்கள் நீங்க பசு மாட்டிற்கு இதில் ஏதாவது ஒன்றை தானம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கோ பூஜை செய்த பலனும் புண்ணியமும் சர்வ மங்களமும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பசுமாடு பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்திகளை அது இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி ஈர்க்கக்கூடியது. மேலும் பசு உடம்பில் அனைத்து விதமான தெய்வங்களும் குடிகொண்டிருப்பதாக ஒரு ஐதீகமும் இருக்கின்றது. தேவலோகத்தில் காமதேனு அப்படின்னு அழைக்கக்கூடிய சிறப்பையும் பெற்றது தான் இந்த பசுமாடு. இந்த பரிகாரத்தை நீங்கள் மாட்டுப்பொங்கல் அன்று தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. பிரதோஷம் மற்ற நாட்கள்லையுமே நீங்கள் செய்யும் பொழுது இதே பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான். இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாட்டு பொங்கல் எதற்காக நாம் வழிபடுறோம், கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவனுக்கும் உழவு தொழிலுக்கும் உறுதுணையாக ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இது. நம்முடைய இந்த கலாச்சாரத்தில் தான் கால்நடைகளை நம்ம போற்றி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறைகளை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். மனிதர்களுக்கு நன்மை செய்து மனிதர்களை சார்ந்து வாழக்கூடிய அற்புதமான உயிரினமான இந்த மாட்டிற்கு ஒரு நாளை ஒதுக்கி அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவைகளுக்கு பூஜை செய்து வழிபட்டு அவைகளுக்கு உணவு அளித்து வெகு சிறப்பாக இந்த தினத்தை கொண்டாடுவார்கள். இதை நம்ம மாடு இல்லாதவர்கள் என்ன செய்கிறது, மாடு இருப்பவர்கள் இந்த மாதிரிலாம் செய்வாங்க. நம்ம இல்லாதவர்கள் அன்றைய தினம் எங்காவது அதை பார்க்க நேர்ந்தால் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நம்ம சொல்கிற உணவுப் பொருளை அவற்றுக்கு வாங்கி கொடுங்கள். அது கூடவே இந்த கோமாதா காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த 30 முக்கோடி தேவர்களின் அந்த ஒரு ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல அந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம பார்த்துடலாம். ஓம் பசுபதயேச வித்மஹே மகாதேவாய தீமஹி தந்தோ பசுதேவி பிரசோதயாத். இதுதான் அந்த காயத்ரி மந்திரம், கோமாதா காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 7 முறை சொல்லுங்கள், அல்லது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த மாதிரி இந்த அற்புதமான நாளில் நீங்கள் சொல்லி பசுவிற்கு உங்களால் முடிந்த இந்த தானத்துகளை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், புண்ணியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் சகல சௌபாக்கியங்களையும் சர்வ மங்களத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த ஒரு பரிகாரம். இதுக்கு நீங்கள் பொங்கல் கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல் நீங்கள் வச்சிங்கன்னா அதை பசுவிற்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா அகத்திக்கீரை, நம்ம பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். அதையும் நீங்கள் கொடுக்கலாம். இது பசுவிற்கு தான் கொடுக்கணுன்றது கிடையாது, காளை மாடுகளுக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம்.
இப்போது இந்த அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழத்தை நீங்கள் கொடுக்கலாம். அல்லது வெல்லத்தோடு பச்சரிசி வந்து கலந்து நீங்கள் வந்து பசுமாட்டிற்கு தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இவை எல்லாமே வந்து நீங்கள் பசுவிற்கு தானமாக கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். இதில் வந்து உங்களால் எந்த பொருளை வந்து இன்றைக்கோ நாளைக்கோ அல்லது இதை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நாளில் செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்குமா அப்படின்றது கிடையாது. பசுவிற்கு நம்ம வந்து எப்போல்லாம் தானம் வந்து கொடுக்க ஒரு நேரம் இருக்கின்றதோ கண்டிப்பாக நீங்கள் உங்களை ஒரு மாட்டை இப்போ நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் ஆகும், ஒரு வாழைப்பழம் கடையில் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி என்ன கையில் கிடைக்குதோ இந்த பொருட்களில் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு வந்து தென்படும். அதுவும் இந்த பிரதோஷ காலத்தில், பிரதோஷ நாளில் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம் அல்லது மற்ற நாட்கள்லையுமே செய்யலாம். இந்த மந்திரத்தையும் சொல்லி வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். இந்த கோமாதா காயத்ரி மந்திரத்தை இந்த மாட்டுப் பொங்கல் அன்று கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை சொல்லி நீங்கள் வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் வந்து பெருக ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள் அனைத்தும் மாறி உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷமும் நிம்மதியும் வந்து பெருக தொடங்கும். இதை வந்து ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த பாவங்களும் தோஷங்களும் நீங்கி கண்டிப்பாக புண்ணியம் வந்து சேரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.